ஒரே ஒரு பாடல் என்னும் தலைப்பில் அகில இந்திய வானொலியில் பாடிய பாடல் இது. மழலை செல்வம் என்னும் தலைப்பு. நினைத்தாலே இனிக்கின்ற மழலை செல்வம், நேசத்தில் உருவான குழவி செல்வம், சுனை நீரில் சிரிக்கின்ற அல்லிப்பூவாய் சுற்றி வந்து நம்மையெல்லாம் களிப்பில் ஆழ்த்தும். இனிக்கின்ற கற்கண்டு சொற்களாலே இமயத்தின் உச்சிக்கே கொண்டு செல்லும். கணக்கின்றி நம்மை வருத்தும் கவலையெல்லாம் கால்நொடியில் பறந்துவிடும் அதனை கண்டால். மடலவிழ்ந்த வாழைப்பூ விரல்களாலே மணக்கின்ற நெய்ச்சோற்றை அள்ளி அள்ளி உடலெல்லாம் இறைத்துண்ணும் அழகைக் கண்டால் உள்ளமெல்லாம் பூரிக்கும். சந்தனத்தால் கடைந்தெடுத்த காலெடுத்து நடக்கும்போது கற்பனைகள் நெஞ்சத்தில் சிறகடிக்கும். தடந்தோளில் மாலை எனப் புரளும்போது தரணிக்கே நாமரசாய் ஆகிப் போவோம். செம்பவழ வாய் திறந்து நுங்கு கன்னம் சிவப்பேற சிரிக்கின்ற எழிலைக் கண்டால் அம்புலியின் தன்னொளியால் பொங்கிப் பாயும் அலைகடலாய் நம் உள்ளம் ஆகிப் போகும். பொம்மையென அசைந்தாடி வந்து நெஞ்சில் பூஞ்செண்டாய் புதைகையிலே புல்லரிக்கும். வெம்புலியாய் சீறுகின்ற மாந்தர் கூட வெண்பனியாய் உருகிடுவர் அதனைக் கண்டால்.